Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக அதாவது சுலபமாக சிம்பிளாக செய்யக்கூடிய carrot juice தாங்க. அதுக்கு என்னென்ன பொருள் தேவைப்படுது, அதை எப்படி செய்யலாம், அது என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்றதை இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த carrot juice எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது அந்த கேரட் வந்து நான் வந்துட்டு ஒரு கேரட் வந்து நல்லா பெரிய கேரட்டாக எடுத்துக்கோங்க, நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு தக்காளி வந்து சின்ன தக்காளி தான் எடுத்திருக்கேன், அதையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க, நல்லா பழமாக இருக்கணும். இப்போ வந்து நான் வந்து கற்கண்டு தான் சேர்த்துக்கிறேன், நீங்கள் சுகர் கூட சேர்த்துக்கோங்க, உங்களோட விருப்பம் தாங்க. இப்போ இந்த கேரட்டை வந்து நம்ம வந்து இன்னும் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சீக்கிரமாக வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைஞ்சி வரும். இப்போ ஃபுல்லாகவே நம்ம வந்து சேர்த்துக்கிட்டோம். இப்போ வந்து வைட்டமின் வந்து ஏ இருக்குது இந்த கேரட்டில் வந்துட்டு நமக்கு வந்து கண்ணுக்கு வந்து ரொம்பவே குளிர்ச்சியை தரும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட உடல் சூட்டை வந்து தணிக்கிறது இந்த கேரட்டில் இருக்குங்க. நம்ம சருமத்துக்கும் ரொம்பவே க்ளோவிங்காக இருக்கும். இப்போ இந்த கேரட்டோட நம்ம வந்துட்டு ஒரு தக்காளியை வந்து சேர்த்து நம்ம ஜூஸாக எடுத்து குடிச்சிக்கிட்டு வந்தோம்னா நம்மளோட ஸ்கின்னு வந்து ரொம்பவே கலர் சேஞ்ச் ஆகும், நம்மளாலே தெரியுங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து நிறைய நன்மைகள் இருக்குது இந்த கேரட்டில். இப்போ சுகருக்கு பதிலாக நான் வந்து கற்கண்டு தான் சேர்த்துக்கிறேன். கற்கண்டு சேர்க்கறதுனால நம்ம சுகர் வந்து அதிகமாக இருக்காது, அதனால் கற்கண்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து இந்த வெஜ்ஜில் வந்து நம்ம வந்து தண்ணி அதிகமாக சேர்த்துட்டு நம்ம வந்து எந்த ஜூஸுமே எடுத்துக்கூடாது, தண்ணி கொஞ்சமாக தான் சேர்த்துக்கணும். இப்போ ஃபுல்லாகவே நான் ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. தண்ணி கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன், அதிகமாக சேர்க்கலை. நம்ம அந்த மாதிரி தண்ணி அதிகமாக சேர்த்து செய்கிறதுனால நமக்கு வந்து அதில் இருக்கிற சத்துக்கள்லாம் நமக்கு வந்து அதிகமாக கிடைக்காது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் வந்து அந்த ஃப்ரூட்ஸ் ஆகட்டும் வெஜ் ஆகட்டும் தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்த்துக்காதீங்க. அதில் நமக்கு அந்தளவுக்கு பெனிஃபிட் இல்லாமல் போயிடும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் தண்ணி வந்து கொஞ்சமாக விட்டு அதில் இருக்கிற திக்கான ஜூஸ் எடுத்து குடிக்க ட்ரை பண்ணுங்கள். இப்போ நமக்கு வந்து இந்த இதில் இருக்கிற ஜூஸை வந்து கம்ப்ளீட்டாக எடுத்துட்டோம். இன்னும் கொஞ்சமாக எனக்கு வந்து அந்த மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அந்த அரைச்சோம் இல்லையா, அதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நான் கையை விட்டு நல்லா பிழிஞ்சு எடுக்க போகிறேன் இதில் இருக்கிற ஜூஸை. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இதில் இருக்கிற ஜூஸ் எல்லாம் வந்துருச்சு. இப்போ நமக்கு அதில் ஒன்றுமே இல்லை, வெறும் சக்கை தான் இருக்குது. இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக எடுத்து இப்போ ஜூஸை பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக ஒரு கிளாஸ் வர அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதுதான் நல்லா திக்கான ஜூஸ். இப்போ இந்த ஜூஸுக்கு தேவையான சப்ஜா விதை வந்து நான் ஊற வச்சு நான் வந்து ஃப்ரிட்ஜரில் வச்சு எடுத்துருக்கேங்க. இந்த மாதிரி நம்ம பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஜூஸ் போடுறப்பெல்லாம் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நம்ம அப்படியே எடுத்து நமக்கு வந்து ஐஸ் க்யூபே தேவையில்லை, நமக்கு சப்ஜா விதையும் இருந்த மாதிரி இருக்கும், நமக்கு ஐஸ் கட்டி கிடைச்ச மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஜூஸ் போடுறப்பெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இது ஒரு நல்ல டிப்ஸாக இருக்கும், இதை ஃபாலோ பண்ணுங்கள் கண்டிப்பாக. இப்போ நம்ம சப்ஜா விதை நம்ம வந்து சேர்த்துக்கிறதுனால நம்ம உடலில் இருக்கிற சூட்டை வந்து ரொம்பவே தணிக்கக்கூடிய தன்மை இந்த சப்ஜா விதைக்கு இருக்குதுங்க. கண்டிப்பாக அந்த ஜூஸ் உங்களுக்கு வந்து பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஜூஸ் வந்து வாரத்தில் 2 முறையாவது எடுத்துக்கோங்க, இல்லை ஒரு முறையாவது எடுத்துக்கோங்க. அந்த ஜூஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, பாய்.